Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா அவங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 15வது வசனம். அப்பொழுது அவன், ராஜ்யம் என்னுடையதா இருந்தது என்றும் நான் அரசாளுகிறதற்கு இஸ்ரவேல் எல்லாரும் என்மேல் நோக்கமா இருந்தார்கள் என்றும் நீர் அறிவீர். ஆனாலும் ராஜ்யபாரம் என்னை விட்டு தாண்டி என் சகோதரனுக்கு ஆயிற்று, கர்த்தரால் அது அவருக்கு கிடைத்தது. பிரியமானவர்களே, இங்க என்ன நடக்குது? தாவீதின் குமாரனாகிய அதோனியா என்பவன் தாவீது வயது சென்றதற்கு பிற்பாடு அவருடைய ராஜ்யத்தில் தான் ஆளுவதற்காக அவர் என்ன பண்ணுகிறார் என்று சொன்னால், ஒரு கூட்ட மக்களை தன் கை வசப்படுத்தி கொண்டு இன்னும் கூட தனக்கென்று சொல்லி ரதங்களையும் காலாட்களையும் படைகளையும் கூட அவர் என்ன செய்கிறாராம் செய்கிறார். அவர் தன்னைத்தானே உயர்த்தி தன் தகப்பனுக்கு அடுத்ததாக நான் தான் ராஜாவாக போகிறேன் என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார், பிரசித்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் கடவுளுடைய திட்டம் என்ன? தாவீதுக்கு பின்பதாக சாலமோன் வந்து ராஜ்யபாரத்தை ஆளுகிறது தான் கடவுளுடைய திட்டம். ஆனால் இந்த அதோனியா என்பவன் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தாவீதின் காலத்திற்கு பிற்பாடு நான் தான் அந்த ராஜ்யபாரத்தை ஆளுவேன் என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவர் ஆசாரியர்களுக்கும் இன்னும் கூட அநேக கூட்ட மக்களையும் அவர் கூட சேர்த்து அவங்க எல்லாருக்கும் விருந்து வைக்கிறார். பிரியமானவர்களே, 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம் பாத்தீங்கன்னா, ஆகித்திற்கு பிறந்த அதோனியா என்பவன் நான் ராஜா ஆவேன் என்று சொல்லி தன்னை தான் உயர்த்தி தனக்கு ரதங்களையும் குதிரை வீரர்களையும் தனக்கு முன் ஓடும் 50 காலாட்களையும் சம்பாதித்தான். அவனுடைய தகப்பன் நீ இப்படி செய்வானேன் என்று அவனை ஒரு காலம் கடிந்து கொள்ளவில்லை. அவன் மிகவும் அழகுள்ளவனாயிருந்தான். அப்சலோமுக்கு பின் அவனுடைய தாய் அவனை பெற்றாள். தாவீது ராஜாவுடைய மகனாகிய அப்சலோம் இருக்கார் இல்லையா, அவருடைய சகோதரர் தான் இந்த அதோனியா. இவங்க ரெண்டு பேருடைய அம்மா பேர் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா ஆகித். இந்த ஆகித் வந்து தாவீது ராஜாவுடைய மனைவியாக இருந்தாங்க. அப்போ ஆனால் கர்த்தருடைய திட்டம் என்ன? தாவீது ராஜாவுடைய மனைவியாகிய பத்சேபாளின் இடத்திலிருந்து பிறந்த சாலமோன் என்பவரை தான் தாவீது ராஜாவுக்கு அடுத்தபடியாக ராஜாவாக உயர்த்தணும் என்பது கடவுளின் திட்டம். ஆனால் அதற்கு முன்பதாக இந்த அதோனியா என்கிறவர் என்ன பண்ணுகிறார்? தான் தான் இந்த ராஜபாரத்தை ஆளுவேன் என்று சொல்லி அவருக்கென்று ஒரு ஸ்பெஷலான குதிரை வீரர்களையும் இராணுவ வீரர்களையும் அவர் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறார்? அவர் அதுல உருவாக்கி கொண்டு அநேக மக்களை என்ன செய்கிறார்? அவர் கவர்ந்து இழுத்து கொண்டிருக்கிறார். அவர் இன்னும் கூட அவர் என்ன செய்கிறார் என்று பாத்தீங்க அப்படின்னா, 9வது வசனம், அதோனியா இன்ரோகேலுக்கு சமீபமான சோகலேத் என்னும் கல்லின் அருகே ஆடு மாடுகளையும் கொழுத்த ஜந்துகளையும் அடித்து ராஜாவின் குமாரராகிய தன் சகோதரர் எல்லாரையும் ராஜாவின் ஊழியக்காரரான யூதாவின் மனுஷர் அனைவரையும் அழைத்தான். தீர்க்கதரிசியாகிய நாத்தானையும் பெனாயாவையும் பராக்கிரமசாலிகளையும் தன் சகோதரனாகிய சாலமோனையும் அழைக்கவில்லை. இவங்க எல்லாரையும் அழைத்தவர் என்ன செய்யறார் என்று சொல்லி பாத்தீங்கன்னா, அவர் விருந்து வைக்கிறார். பிரியமானவர்களே, தான் ஒரு ராஜாவாக ஆனது போல அடுத்தபடியாக தாவீதுக்கு அடுத்தபடியாக அவருடைய கைக்கு ராஜ்யபாரம் வந்தது போலாக என்ன செய்கிறார், அவர் விருந்து வைக்கிறார் பிரியமானவர்களே. ஆனால் அந்த விருந்துக்கு யாரெல்லாம் அவர் கூப்பிடலன்னு பாத்தீங்கன்னா, தீர்க்கதரிசியாகிய நாத்தான்வேலையும் பெனாயாவையும் பராக்கிரமசாலிகளையும் தன் சகோதரனாகிய சாலமோனையும் அவர் என்ன செய்யல, கூப்பிடல, அந்த விருந்துக்கு கூப்பிடல. ஆனா மத்த எல்லாரையும் அவர் என்ன செஞ்சிருந்தாரு, கூப்பிட்டு அவங்க எல்லாருக்கும் விருந்து வைக்கிறார். 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 25வது வசனம் எடுத்து பாருங்களேன். அவன் இன்றைய தினம் போய் மாடுகளையும் கொழுத்த ஜந்துகளையும் ஆடுகளையும் திரளாக அடித்து ராஜாவின் குமாரர் அனைவரையும் இராணுவ தலைவரையும் ஆசாரியனாகிய அபியத்தாரையும் அழைத்தான். அவர்கள் அவனுக்கு முன்பாக புசித்து குடித்து ராஜாவாகிய அதோனியா வாழ்க என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, இங்க என்ன நடக்குது? ராஜாவாகிய அதோனியா வாழ்க என்று சொல்லி தாவீது ராஜா அவரை ராஜாவாக ஆக்குவதற்கு முன்பதாகவே இங்க என்ன செய்யறாங்க, எல்லாரும் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாரும் அதுக்கு முன்பதாகவே அவரை ராஜாவாகிய அதோனியா வாழ்க என்று சொல்லி வாழ்த்த ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ அடுத்தபடியாக என்ன நடக்குது, இந்த காரியங்கள்லாம் குறித்து நாத்தான்வேல் போய் பத்சேபாள் இடத்துல பேசுகிறார். உன்னுடைய குமாரனாகிய சாலமோனுக்கு கிடைக்க வேண்டிய இந்த ராஜபாரத்தை அதோனியா தனக்கு என்ன செஞ்சு கொண்டிருக்கிறான், வசப்படுத்தி கொண்டிருக்கிறான். இந்த நேரத்தில் நீ ராஜாவின் இடத்தில் போய் பேசு என்று சொல்லி அந்த நாத்தான்வேல், தீர்க்கதரிசியாக நாத்தான்வேல் பத்சேபாளுக்கு என்ன செய்கிறார் என்று சொன்னால் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். அதன்படியாக பத்சேபாளும் மிகவும் வயதான தாவீதின் இடத்தில் போய் என்ன செய்றாங்க, அந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. நீங்க ஆண்டவனே, நீங்க இப்படி சொல்லியிருந்தீங்களே, சாலமோன் எனக்கு பின்பதாக சாலமோன் தான் இந்த ராஜபாரத்தை ஆளுவான் என்று சொல்லியிருந்தீங்களே, ஆனால் அதோனியா இப்படி விருந்து செய்து கொண்டிருக்கிறானே, தன்னைத்தான் ராஜாவாக உயர்த்தி கொண்டிருக்கிறானே அப்படின்னு சொல்லி நடந்த காரியங்கள் எல்லாம் குறித்து தாவீது ராஜாவின் இடத்துல என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்போ தாவீது ராஜா என்ன பண்றாரு, இல்ல இல்ல நான் சொன்னபடிதான் நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் வந்து 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 29வது வசனம், அப்பொழுது ராஜா உன் குமாரனாகிய சாலமோன் எனக்கு பின் அரசாண்டு அவனே என் ஸ்தானத்தில் என் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பான் என்று நான் உனக்கு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் ஆணையிட்டபடியே இன்றைக்கு செய்து தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு அவரு, அங்க இருந்த எல்லாரையும் கூப்பிடுறாரு. யாரெல்லாம் அந்த முக்கியமான ஆசாரியர்கள், நாத்தான் தீர்க்கதரிசி, இவங்க எல்லாரிடத்திலும் என்ன செய்கிறார், என்னுடைய ஸ்தானத்துல எனக்கு பின்பதாக சாலமோன் தான் நீங்க ராஜாவாக ஆக்க வேண்டும் என்று சொல்லி கட்டளை பிறப்பிக்கிறார். அதன் பின்பு அவன் நகர்வலம் வந்து என் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும்படி அவனை கூட்டிக் கொண்டு வாருங்கள். அவனே என் ஸ்தானத்தில் ராஜாவாயிருப்பான். அவன் இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் தலைவனாயிருக்கும்படி அவனை ஏற்படுத்தினேன் என்றான். பிரியமானவர்களே, இப்பொழுது ராஜ்யபாரம் யாருக்கிடத்துல வருகிறது, நிலைவரப்பட போகிறது யாரிடத்துலன்னு பாத்தீங்கன்னா நம்ம சாலமோன் ராஜாவிடத்துல. ஆனால் பாருங்களேன், சாலமோன் இது எதுவுமே அறியாமல் இருந்தார். பத்சேபாளும் இதற்கு குறித்த காரியங்களை அறியாமல் இருந்தாங்க. அதோனியா இப்படி தன்னை ஒரு ராஜாவாக உயர்த்தி கொண்டிருக்கிறான், அவன் இப்படி விருந்து வைத்துக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி அவர்கள் இதை அறியாமல் இருந்தார்கள் பாருங்களேன். ஆனால் தேவன் நாத்தான்வின் மூலமாக ஒரு ஆலோசனையை கொடுத்து அந்த இடத்துல என்ன செய்கிறார், செயல்படுகிறார். இன்றைக்கும் நாம் கூட நமக்கு விரோதமாக, நமக்கு எதிராக, நமக்கு மறைவாக நடக்கின்ற பல காரியங்கள் நம்ம அறியாமல் இருக்கிறோம். தேவன் ஆனால் நமக்காக செயலாற்றுவார் பிரியமானவர்களே. இன்னும் கூட அங்க என்ன நடக்குது, யோனத்தான் ஓடி போய் அந்த அதோனியா என்பவரிடத்துல போய் சொல்லுகிறார். அங்க எல்லாருமே வந்து விருந்து ஏற்படுத்தி கொண்டிருந்தாங்க, விருந்தில் பங்கு பெற்று கொண்டிருந்தாங்க. அப்போ இந்த யோனத்தான் ஓடி போய் சொல்லுகிறார், ராஜாவாகிய அதோனியாவை அங்க என்ன நடந்துட்டு இருக்காங்க, சாலமோன ராஜாவாக்கியாச்சு, அவர் ஊர்வலம் எல்லாம் கொண்டுட்டு வந்து சிங்காசனத்துல, ராஜாவின் சிங்காசனத்துல சாலமோனை அமர வைத்துட்டாங்க. தாவீதின் சிங்காசனம் அதுல ராஜாவாகிய சாலமோன் அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த யோனத்தான் வந்து அதோனியா இடத்துல சொல்றாங்க. அதோனியா மிகவும் பயந்தார். இன்னும் கூட அதோனியா என்ன பண்றாரு, அந்த விருந்துல இருக்கிறவங்க எல்லாரும் என்ன செஞ்சாங்க, உடனே பயந்து ஓடி போயிட்டாங்க பாருங்களேன். ஐயோ அப்படியா, ராஜா வந்து சாலமோனை ராஜாவாக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 49வது வசனம். அப்பொழுது அதோனியாவின் விருந்தாளிகள் எல்லாரும் அதிர்ந்து எழுந்திருந்து அவரவர் தங்கள் வழியே போய்விட்டார்கள். பிரியமானவர்களே, நமக்கு எதிராக கூடுகிற கூட்டங்களுக்கு தேவன் செய்கிற காரியத்தை பாருங்களேன். அதிர்ந்து எழுந்திருந்து அவரவர் தங்கள் வழியே போய்விட்டார்களாம். அதோனியாவின் விருந்தாளிகள் எல்லாரும் வந்த வழியே போயிட்டாங்க பாருங்களேன். தேவன் சாலமோனை ராஜாவாக்கினார். இப்படிதான் நமக்கு எதிராக கூட்டம் கூடுகிறவர்களுக்கும் தேவன் செய்வார். தேவனுடைய செய்கை மிகவும் பிரமிக்கத்தக்கது. தான் தான் ராஜா என்று மாரடித்துக் கொண்டிருந்த அதோனியாவிற்கு முன்பதாக தேவன் அங்கே சாலமோனை ராஜாவாக ஊர்வலம் வரவைத்து என்ன செஞ்சு விட்டார், ராஜாவாக மாற்றி அரியணையில் அமர வைத்து விட்டார். பிரியமானவர்களை, இன்னும் கூட என்ன நடக்குது அடுத்த அவரே சொல்லுகிறாரு பாருங்களேன், அதோனியாவே சொல்லுகிறார். 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 15வது வசனம். அப்பொழுது அவன் ராஜ்யம் என்னுடையதா இருந்தது. மக்கள் எல்லாரும் அடுத்தபடியாக ராஜாவுக்கு அடுத்தபடியாக அதோனியா தான் வருவார் என்று சொல்லி என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா என்ன நடந்துச்சு பாருங்களேன். என்மேல் எல்லாரும் நோக்கமா இருந்தார்கள் என்றும் நீர் அறிவீர். ஆனாலும் ராஜ்யபாரம் என்னை விட்டு தாண்டி என் சகோதரனுக்கு ஆயிற்று. கர்த்தனால் அது அவருக்கு கிடைத்தது. என்னை விட்டு தாண்டி என் சகோதரருக்கு போயிடுச்சு. இதுதாங்க தாண்டி வருகிற ஆசீர்வாதம். நம்மை நோக்கி தாண்டி வருகிற ஆசீர்வாதம் பாருங்களேன். சத்துரு அந்த ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்வதற்கு எவ்வளவு முயற்சி செய்தாலும் அது படுதோல்வியிலே முடிந்து அவரவர் தங்கள் வழியை செல்லும் வண்ணமாக மாறி அந்த ஆசீர்வாதம் தாண்டி நமக்கு நேராக வருகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நாம் கர்த்தரை நாம் நம்பிக்கையாக வைத்திருந்தோம் என்று சொன்னால் நமக்கு எதிராக கூட்டம் கூடுகிறவருடைய காரியங்களும் இப்படிதான் ஆகும். அந்த ஆசீர்வாதங்கள் அவர்களை விட்டு தாண்டி நம் தலையின் மேல் தேவன் அந்த ஆசீர்வாதங்களை நிலவரப்படுத்துகிறார். பிரியமானவர்களை, ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, அன்றைக்கும் கூட சாலமோன் ராஜாவாக ஆகிறதற்கு முன்பதாக அதோனியா தன்னை ராஜாவாக உயர்த்தி விருந்துகளை ஏற்படுத்தி தகப்பனே அப்பா ஒரு பெரிய செலிப்ரேஷனே பண்ணி முடிச்சுட்டாங்கப்பா. ஆனா நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருந்ததை ஒருவனாலும் தடுக்க முடியல அப்பா. பின்பதாக சாலமோனை நீங்க ராஜாவாக ஏசப்பா அபிஷேகம் பண்ணி நகர்வலம் வர வைத்து ஊருக்கு முன்பதாக நீங்க ராஜாவாக உயர்த்தி அவருடைய அரியணையை நீங்க அஸ்திபாரப்படுத்தினீங்களே ஏசப்பா. அதே போல எங்களையும் எங்களுக்கு முன்பதாக ஏசப்பா மாரடித்துக் கொண்டிருக்கிற விரோதிகளுக்கு முன்பதாக தேவன் எங்களுக்கு என்று ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி எங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண வேண்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கான அரியணையை நீ நிலவரப்படுத்தும் சுவாமி. ஆசீர்வாதங்கள் தாண்டி எங்கள் மேல் வர வேண்டும் சுவாமி. உம் நாமத்தினால ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதத்தை அனுப்புகிறோம் அப்பா. அப்பா கிடைக்கிற எல்லா வேலைகளையும் ப்ரொமோஷனையும் தடைப்பட்டிருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவரை நீங்கள் உடைத்து ஒவ்வொரு ஆசீர்வாதங்களும் தடைகளை தாண்டி அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய சிரசின் மேல் வருவதாக நீர் ஆசீர்வாதங்களை நிலைவரப்படுத்துவீராகப்பா. அப்படி நீர் செய்ய போகிறதற்காக நன்றி. இந்த தோல்விகள் எல்லாம் ஜெயமாய் மாறப்போகிறதற்காக நன்றி அப்பா. எங்களுக்கு எதிராக கூட்டக்கூடி அப்பா விருந்து பண்ணுகிறக்கூடிய விருந்தாளிகளை தேவன் அதிர வைத்து வந்த வழியே அப்பா திரும்பி போக வைக்கிறவரா இருக்கிறீர் சுவாமி. உமக்கே மகிமை உண்டாவதாக. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆசீர்வாதங்கள் நம்மை தாண்டி நம்மிடத்துல வந்து தங்கும்படியாக கிருபையை தேவன் நமக்கு தருவாராக. இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு இதை ஷேர் பண்ண மறக்காதீங்க. அது மூலமாக நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷன் வீடியோ மூலமா உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you. அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும்.